மாடு ரேட் எவ்வளோ வந்துருச்சு?
ஆனால் மாடுலாம் இதெல்லாம் வந்து தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துச்சுண்ணா ஒரு ஒரு மாடு.
தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சு ஒரு மாடு.
மாடு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. பாருங்கள், ஜெர்மன் நல்லா ஒயிட் பாருங்கள், எப்படி பிரீட் மாடுன்னு பாருங்கள், ஜெர்மன் பிரீடு.
எல்லாம் ஒயிட் பிரீடான மாடு. சென மாடு, சென மாடுலேயே மடி ஒன்று இவ்வளோ சைஸ். இது மடி இவ்வளோ சைஸ் தானே இன்னும் இறங்குமாண்ணா?
ஆனால் இன்னும் இறங்குண்ணா.
மடி இந்த மடி இன்னும் இறங்கும் கீழே.
ஆமாங்க,
இதுக்கப்புறமா
மூணு முறை எடுத்தால் மூணு முறையும் நல்ல மாதிரி தான் எடுத்துருவேன். இப்போயும் எடுத்துக்கிறது அதை விட டாப் குவாலிட்டி தான் இருக்க இருக்க குவாலிட்டி அதிகமாக தான் போயிட்டுருக்கு. வணக்கம்ண்ணா.
நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சிந்தாமணி சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படின்னா,
விலை ரொம்ப கம்மியாக இருக்குங்கண்ணா. அந்த
மாடுகள் ரேட்டு எல்லாமே ரொம்ப குறைவாக உள்ளதானே?
கம்மி தான், கம்மி தாங்கண்ணா.
இன்னைக்கு மா சந்தையிலே மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. காரணம் என்னன்னா,
இல்லை மாடு வந்திருக்குண்ணா, எல்லாமே வந்திருக்கு மாடெலாம்.
வந்திருக்குங்களா?
ஆ, நாங்கள் ஒரு பத்து எடுத்துருக்கண்ணா.
நீங்கள் எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க? பத்து மாடா? ஏன்னா இந்த வாரம் கம்மி
இல்லை பார்ட்டி வரதை பொறுத்து இருக்கிறது தானே.
அப்படிங்களா? என்னென்ன ஊருக்குண்ணா போகிறாங்க?
நாமக்கல், ஒசூர், அப்புறம் தருமபுரி போகிறாங்கண்ணா.
ஆ ஆ ஆனால் இதில் கண்ணு மாடு எத்தனை, சென மாடு எத்தனை?
கண்ணு மாடு மூணுக்குண்ணா, சென மாடு வந்து ஒரு ஏழு மாடு பக்கம் இருக்குண்ணா.
ஏழு மாடு பார்க்க. பல்லுகள் எல்லாம் எத்தனை பல்லு கூடியது? மாடுகள் எல்லாமே எல்லாமே தலையத்த மாடு.
எல்லாம் தலையீத்து மாடு தான் எடுத்துருக்கண்ணா. ஒரு மாடு ரெண்டாவது ஈத்து மாடு எடுத்திருக்கு.
பல்லுலாண்ணா? ஆ
இது ஒன்று ரெண்டாவது ஈத்து, அது இது ஒன்று ரெண்டாவது ஈத்து மாடு.
ம் ம் எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்கும் எல்லா மாடும்?
எல்லாமே இருபது லிட்டரு குறையாது வருங்கண்ணா.
அது ஒன் பை என்ன கொஞ்சம் சொல்கிறீங்களாண்ணா?
ஆனால் இது தலையீத்து நாலு பல், இது ரெண்டாவது ஈத்து ஆறு பல், இது ஆறு பல்,
ஆ ம் ம்
இது நாலு பல், இது ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ நல்லா பய மட்டியெல்லாம் பயங்கரமாக இருக்குது அந்த மாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு ஒரு நாளைக்கா ஒரு வேலைக்குண்ணா? ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்ரு.
ஆ பாருங்கள், இதுவும் பாருங்கள் தலையீத்து மாடு தான்.
ஆ மூணுமே தலையத்து மாடு.
இது மூணுமே தலையீத்து மாடு தான். ஆமாங்க.
மாடு இப்போ ஓட்டி பார்த்துடலாமாண்ணா?
ஆ பார்த்துடலாண்ணா.
ஓகேண்ணா. அம்மா மாடா ரெண்டு மாடு வச்சுருக்கேங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ஊருக்குண்ணா போகிறாங்க இவங்க?
அண்ணா இவங்க வந்து ஒசூர் போகிறாங்கண்ணா.
ஒசூர் போகிறாங்க. கண்ணு போட்ட மாடா சென மாடாண்ணா?
அண்ணா இது ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடு.
ஆமாங்க.
மாடு ரேட் எவ்வளோண்ணா வந்துருச்சு?
அண்ணா மாடுலாம் இதெல்லாம் வந்து தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துச்சுண்ணா ஒரு ஒரு மாடு.
தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சு ஒரு மாடு.
ஆமாங்கண்ணா, எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்.
லிட்டர் எத்தனை லிட்டர்? ஒரு நாளைக்கு எல்லாமே இருபது லிட்டர் மேலே. ரெண்டுமே சேர்த்து நாற்பது லிட்டர் கிடக்கும் ஒரு நாளைக்கு.
ஆமாம், ரெண்டு மாடு சேர்ந்து நாற்பது லிட்டர் கிடைக்கும். நல்லா பிரீடு மாடு தான்.
நல்லா பிரீடு மாடு. உங்கள்கிட்ட வந்தால் டாப் குவாலிட்டி தானே எல்லாமே.
இது ரெண்டாவது இது ரெண்டாவது ஈத்து மாடு, இது தலையீத்து மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு தலையீத்து மாடு ரெண்டுமே ஒரு ஒன்று தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மாடு இருபது லிட்டர் பால் கறக்கும்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக.
நல்லா கலர் எல்லாம் நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா. மடி சைஸ் இன்னும் இறங்குமா இல்லை அவ்வளோதானே? மடி சைஸு இன்னும் இறங்குமா?
இன்னும் இறங்கணும் கொஞ்சம். ம்,
அது கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ என்ன இருக்குண்ணா பாருங்க.
பாருங்க அண்ணா, தருமபுரி போகிறாங்கண்ணா, ஒன்று நாமக்கல் போகிறாங்க.
கண்ணு போட்ட மாடண்ணா?
ரெண்டுமே சேன மாடு.
ரெண்டுமே சென மாடு. கண்ணு போட எவ்வளோ நாட்கள் ஆகும்?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டுமே ஒரு வாரம் கிட்ட ஆகும்.
ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போட எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்கும்?
இந்த மாடு வந்து ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சி லிட்டர் வரும், ஒரு மாடு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
ஆ முதல் நாற்பத்தஞ்சு, ரெண்டு மாடு சேர்ந்து நாற்பது லிட்டரு.
நாற்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
எவ்வளோ ப்ரைஸ் வந்துருச்சு?
எல்லாமே தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா.
இதுவும் தொண்ணூறுவாய்க்கு மேலே. எல்லாமே நீங்கள் வாங்குற மாடு எல்லாமே தொண்ணூறுவாய்க்கு மேலே, ஒரு ரூபாய்க்கு மேலே இப்படி தான் வாடுறீங்க.
மாடு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. பாருங்கள், ஜெர்மன் நல்லா ஒயிட் பாருங்கள், எப்படி ப்ரீட் மாடுன்னு பாருங்கள். ஜெர்மன் ப்ரீடு
எல்லாம் ஒயிட் ப்ரீடான மாடு. கலர் பயங்கரமாக இருக்கு, நல்லா வெள்ளை கலரு.
ரெண்டு எப்படி பாருங்கள்.
ஆ ரெண்டுமே சரியான கலரு.
ஆ, ஜெர்மன் ப்ரீடுண்ணா, ஒயிட்டு.
என்ன பேட்ச்னா இது? White German breed.
ஆமாங்க, பாருங்கள் ரெண்டும் பாருங்க ஒரே மாதிரி,
ஓகேண்ணா ஓகே. ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
அக்கா தங்கச்சி மாதிரி.
அக்கா தங்கச்சி. எத்தனை பல்லுண்ணா ரெண்டுத்துக்கும்?
அண்ணா ரெண்டுக்குமே நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு பல்லு. ஏதோ ஒரு மாடு பார்த்துலாமாண்ணா?
ஆ, பார்த்துடலாங்கண்ணா. நாலு பல்லு பாருங்க
நாலு பல்லு. ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த மாதிரி நல்லா மடி இன்னும் இறங்கும் போலையே.
அண்ணா. இன்னும் மடி இறங்கண்ணா, டைம் இருக்குண்ணா.
என்ன நம்ம ரைட் சைடு இருக்கிற மாடு மடி நல்லா இன்னும் இறங்கும் போலையே.
இன்னும் இன்னும் டைம் இருக்குண்ணா. அண்ணா
நல்லா அருமையான மாடாக இருக்குது ரெண்டு மாடுமே.
ரெண்டுமே டாப் குவாலிட்டிண்ணா.
இது மடி இன்னும் கீழே இறங்குறது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கு தான் கேப் இருக்கும் போல, தரைக்கும் மடிக்கும்.
ஆமாம்,
இது இன்னும் எவ்வளோ நான் கீழே இறங்கும் மடியே?
அவ்வளோதான். நான் மடி இறங்கிருச்சு, இனிமேட்டு கண்ணு போட்டுரும்.
என்ன இருக்குண்ணா போகிறாங்க?
நாமக்கல் போகிறாங்கண்ணா.
ரெண்டுமே நாமக்கல்லண்ணா.
ஆமாங்கண்ணா.
கண்ணு இது போட எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் ஒரு ஒரு மாடு கண்ணு போட்டுருச்சு. இந்த மாடு கண்ணு போட்டுருச்சு, இந்த மாடு சென மாடு.
ஆ சென மாடு, சென மாடிலே மடி இன்னும் இவ்வளோ சைஸு. இது மடி இவ்வளோ சைஸ் தானே இன்னும் இறங்குமாண்ணா?
அண்ணா இன்னும் இறங்குண்ணா.
மடி இந்த மடி இன்னும் இறங்கும் கீழே.
ஆமாங்க.
இறங்குதுன்னா கிட்டத்தட்ட ஸோ கிளாஸ்லாம் வச்சு கறக்கணும் போல இருக்கும் போல இது மாடு. எத்தனை பல்லுண்ணா ரெண்டுத்துக்கும்?
அண்ணா இது ஆறு பல்லு, இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ என்ன வரைக்கும் போகிறாங்க ரெண்டு பேருமே?
நாமக்கல்ண்ணா.
நாமக்கல் போகிறாங்க.
ஆமாங்க
எவ்வளோ ப்ரைஸ் வந்துருச்சு?
அண்ணா. ரெண்டும் சேர்ந்து ரெண்டு ரூபா ரேஞ்ச் வந்துருச்சுண்ணா.
ரெண்டு சேர்ந்து ரெண்டு ரூபா கிட்ட. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ரெண்டுமே டாப் குவாலிட்டி மாடுங்கண்ணா. பாருங்க,
நீங்கள் உங்கள்கிட்ட வந்து டாப் குவாலிட்டி தானே?
நம்ம எடுத்தால் பிராண்டு தான் எடுப்பாங்கண்ணா.
அதே தான். அதான் கலர் பயங்கர சூப்பராக இருக்குது நான் பார்க்குறது கலரு. இந்த கலரெல்லாம் பார்த்தா அப்படியே கவருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கிட்ட இருக்கு கலரு.
மாடு எவ்வளோ லென்த்து பாருங்க.
லென்த்து சரியான சைஸ் கிட்ட ஒரு ஒரு மாடு ஒன்று ஏழு அடிக்கு இருக்கும், ஒன்று ஆறு அடி இருக்கும் போல.
ம்
இது நல்லா கட்டியாகுது அந்த மாடு.
அண்ணா.
இந்த மாடு நல்லா கட்டியாகுது.
ஆ
பேட்ச் போல மாடு ரெண்டும் தனியாக செட்டு செட்டு எடுத்துருங்க.
ஆமாண்ணா.
ஒயிட் பேட்சில் செட்டாக ஒரு மாடு எடுத்துருக்கீங்க, பிளாக் பேட்சில் செட்டாக ஒரு மாடு எடுத்துருக்கீங்க.
ம்
இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டுமே க தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடு. கண் கண்ணு மாடு.
ஆமாம், ரெண்டுமே சேன மாடு.
கண்ணு பிடிச்சிங்களா? ரெண்டுமே சண்டை மாடு. கண்ணு போட எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
பத்து நாள். கண்ணு போட எவ்வளோ லிட்டர் பால் கறக்கும்?
எல்லாமே ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வருங்கண்ணா.
எத்தனை பல்லுண்ணா?
அண்ணா ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று நாலு பல்லுங்கண்ணா.
ஓகே ஓகே. எவ்வளோ ப்ரைஸ் வந்துருச்சு?
அண்ணா இவங்க தொண்ணூறு மேலே வந்துட்டாங்க.
எல்லாம் செட்டு செட்டு எடுக்கிறீங்களா மாடெல்லாம்?
ஆமாம் ஆமாம், பாருங்கள் எல்லாம் ப்ரீடு தான், டாப் குவாலிட்டி தான்.
ம்
இது கொஞ்சம் பிளாக் அதிகமாக இருக்குண்ணா. தருமபுரி கிளைமேட், நாமக்கல் எல்லாம் வெயில் ஏரியா.
ஆ எல்லாம் கஸ்டமருக்கு கஸ்டமர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுப்பீங்க போல.
பாருங்கள் மாடு பாருங்கள் எவ்வளோ லென்த்து எப்படி இருக்குது பாருங்கள் மாடு குவாலிட்டி.
ம் ஏதோ சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாருன்னு தெரில. மாடு ஏதோ சொல்லுது, என்ன சொல்லுதுன்னு தெரில.
எல்லாம் எப்போ ஏற்றிட்டு போய் கூட இறக்குவீங்கன்னு சொல்லுது.
ம் அண்ணா, மாட்டு இந்த மாட்டு உரிமையாளரை கொஞ்சம் பார்த்துலாமாண்ணா? அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இவங்க தான் மாட்டோட உரிமையாளர்களாண்ணா?
ஆமாண்ணா, இவங்க அக்கா நாமக்கல், இவங்க வந்து தருமபுரி பக்கத்துலங்க.
ஆ ஆ அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்க.
அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
கோகிலம்.
எங்கேருந்து மாறீங்க?
நாமக்கல்ல இருந்து வரோம்.
எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு நாலு எடுத்திருக்கோம்.
நாலு மாடு எடுத்துருக்கீங்க. வீட்டில் எத்தனை மாடுமா வச்சுருக்கீங்க?
பதினெட்டு மாடு இருக்கு.
பதினெட்டு மாடு எடுத்துருக்கீங்க. எத்தனை மாடு எடுக்க வந்தீங்க? எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
நாலு தான் எடுக்க வந்தோம், நாலு எடுத்துக்கிட்டோம்.
நாலு மாடு. நாலுமே தரமான மாடு எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், முன்ன போன டைம் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாலு எடுத்தாங்க.
ஆ
நாலு மாதத்துக்கு முன்னாடி
அண்ணா தான் சக்திநாதால எடுத்து கொடுத்தாரு.
சத்தனை எடுத்து கொடுக்குற மாடுகள் எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்கு.
வீட்டில் மாடெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதா?
ஆ நல்லா இருக்கு.
மொத்தமாக இவங்களுக்கு பன்னெண்டு மாடு நானே எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ ஃபார்மில் இருக்கிற பன்னெண்டு நான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
பன்னெண்டு மாடு
இவர் வந்து ஆ இப்போ வந்து இவர் நம்மகிட்ட எடுத்திருக்காரு.
ஃபார்மில் பன்னெண்டு, இப்போ நாலு, மொத்தமாக பதினாறு மாடு வச்சுருக்கீங்களாம்மா? ஓகே ஓகேம்மா. பாலெல்லாம் என்னம்மா பண்ணுறீங்க?
பால்லாம் வந்து வீட்லயே எடுத்துட்டு போறாங்க.
வீட்டிலே எடுத்துட்டு போயிருக்காங்களா? விற்பனைக்கு உள்ளதா இல்லை சொசைட்டியில் ஊற்றுறீங்க?
மில்கி மிஸ்ட்லேருந்து கம்பெனி.
மில்கி மிஸ்ட் கம்பெனியா? ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. எவ்வளோ ப்ரைஸ் இருந்துச்சு மாடு?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாடும் அஞ்சு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய் வந்திருக்கு.
ஆ போன டைம் இப்போ ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தீங்களா?
ஆமாங்க.
அதுக்கும் இதுக்கும் நம்ம எவ்வளோம்மா டிஃப்ரெண்ட் ஆச்சு மாடு?
இப்போ கொஞ்சம் ஐம்பது ஐம்பதாயிரம் அதிகம்.
ஒரு ஐம்பதாயிரம் வித்தியாசம் வந்திருக்கு.
அப்போ அதிகமாக இருந்துச்சா இல்லை இப்போ இப்போ அதிகமாக இருக்குங்களா?
இப்போதான் அதிகமாக இருக்கு.
இப்போ அதிகமாக இருக்குங்களா? அப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்
ஓகேம்மா ஓகேம்மா, நன்றிம்மா.
ம் இவர் இவர் தருமபுரி. என்ன ஊருனா தருமபுரி கொலகத்தூர்.
தருமபுரி கொலகத்தூர்ண்ணா.
வணக்கண்ணா. உங்கள் பேர் என்ன?
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா என் பேர் விஜய் அண்ணா.
ஆ
நான் சத்யாண்ணா தமிழ்நாடு மாடு வாங்க ரொம்ப ஆசைண்ணா.
ம்
சரி, இன்றைக்கி தான் வர முடிஞ்சது. இப்போ ரெண்டு மாடு எடுத்துருக்கேண்ணா.
ம்
ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் நான்.
மறுபடியும் வருவேண்ணா, இப்போ டைம் ஆகுண்ணா.
ம் ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இப்போ தான் வந்திருக்கீங்க.
இப்போ தான் வந்திருக்கேண்ணா.
இப்போ முதல் தடவை வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
அண்ணா ரெண்டு மாடு எடுத்துருக்கேண்ணா.
ரெண்டு. ஆ ரெண்டு மாடு தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு மாடு எடுத்துருக்கேண்ணா.
ஆமாம்.
ஆனால் வீட்டில் ஏழு மாடு இருக்குது.
இது
ம்
ஆல்ரெடி ஏழு மாடு இருக்குது.
ஏழு மாடு வீட்டில் ஏழு மாடு இருக்குது. இப்போ ரெண்டு மாடு, மொத்தம்
ஆமாண்ணா
ம்
ஒன்பது மாடு.
ஆமாண்ணா.
ஓகே, ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சு?
அண்ணா ரெண்டு மாடு சேர்த்து ரெண்டு முப்பத்தஞ்சு வந்துடுச்சுண்ணா.
ம்
சென மாடா கண்ணு போட்ட மாடாண்ணா?
அண்ணா ஒன்று கண்ணு மாடுண்ணா, ஒன்று சன மாடுண்ணா.
இதுங்கண்ணா அந்த மாடு.
ஒன்று கண்ணு போட்ட மாடு, ஒன்று சென மாடு. என்ன கண்ணை போட்டிருக்க?
அண்ணா பொட்டகன் பொட்டகன் போட்டுக்கண்ணா.
போட்ட கண்ணு போட்டிருக்கீங்களா?
கிடாரி கண்டு போட்டு.
ம் எத்தனை லிட்டர் நான் பால் கறக்கும் ஒரு வேலைக்கு?
அண்ணா இரு இருபது லிட்டர் கரையாக சொல்லியிருக்காங்கண்ணா. ஆனால் மாட்டுக்காரர் வந்து இருபத்தி நாலு லிட்டர் வரும்னு சொன்னார்.
ம் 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 ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணி இப்போ தான் மாடு வாங்க சத்யன்ட்ட சத்யன்ட்ட மாடு எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க.
ஆனால் இருபது லிட்டர் கன்ஃபார்மாக வரணும். ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
ம்
சத்யன்ட்டுக்கு சத்யனை கூட மாடு எடுக்க சந்தை ஃபுல்லாக அடைஞ்சிருக்கீங்க அலைஞ்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அந்த அந்த அனுபவம் எப்படிண்ணா இருந்துச்சு?
அண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா.
ஆ ம்
அண்ணா எனக்கு எப்பவுமே மாடுனா ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் கூட சேர்த்து ட்ராவல் பண்ணது நல்லா தான் இருந்ததுண்ணா.
மாடு எப்படி உங்களுக்கு
நைட்டு நாங்கள் வரும்போதே அவரை கூட்டிகிட்டு வந்துட்டோம். நாங்கள் வரும்போது நீங்கள் சேலத்துலேருந்து வந்துட்டு கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் எல்லா வரும்போது பிக்கப் பண்ணிக்குவோம்.
நீங்கள் வரும் சேலத்துலேருந்து நீங்கள் சேலத்துக்கு கஸ்டமர் வந்துட்டா போதும், நீங்கள் வரும்போது பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவீங்க.
வரும்போது பிக்கப் பண்ணிக்குவோம்.
கஷ்
சேலத்துலேருந்து மார்க்கெட் வரையிலும் எங்கே நீங்கள் வழியில் கூப்பிட்டாலும் நாங்கள் அந்த வழியில் பிக்கப் பண்ணிக்குவோம். நாங்கள்
உங்கள் கஸ்டமருக்கு அலைச்சலெல்லாம் எதுவும் விட மாட்டீங்க.
அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ
எந்த மாதிரி என்னென்ன மாதிரி எடுத்துருக்கீங்க நீங்கள்?
அண்ணா இந்த ஒயிட் மாடு
இந்த மாடு ஒன்று எடுத்துக்காரு,
ஆ
ஒன்றுண்ணா, இந்த மாடு ஒன்று.
இந்த மாடு ஒன்று எடுத்துருக்காரு.
ஒயிட் பேட்ச் ஒன்று, பிளாக் ஒன்றா?
ஆமாண்ணா.
ஆமாங்க.
ஹெச்எஃப்ல ஒன்று, ரெண்டுமே ஆ
நாமக்கல் வந்து இந்த மாடு ஒன்று போகுது, இந்த மாடு ஒன்று போகுது,
ம்
இந்த மாடு ஒன்று போகுதுங்கண்ணா.
நாமக்கலுக்குண்ணா?
ஆமாங்க, அந்த லாஸ்ட் மாடு ஒன்று போகுது. அந்த இந்த மாடு ரெண்டு மாடு வந்து ஒசூர் பக்கம் போகுதுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம் ம் இது மாதிரி இன்னும் இறங்கும் பொழுதுண்ணா?
ரெண்டு கன்று போட்டிருக்கு. இன்னும் இறங்குங்கண்ணா. இப்போ தான் ம ம சீம்பால் தான்.
ம் ம் என்ன எடுக்க வந்திருக்கீங்க?
மூணாவது டைம்.
மூணாவது வாட்டி எடுக்க வந்திருக்கீங்களா? எதனாலக்கா?
இல்லை, ஃபஸ்ட்டு யூடியூப்லேயே பார்த்தோம்.
ஆ
அப்புறம் பரவாயில்லன்ட்டு ஃபஸ்ட்டு இது சக்தி கிட்ட தான் சொல்லி.
ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்தீங்களா? ஃபஸ்ட் வாட்டி எடுக்கும்போது என்ன மாடு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொஞ்சம் மன உளைச்சல் ஏதாவது ஏற்பட்டுச்சாக்கா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை. அப்படி இருந்தால் மறுபடியும் வர மாட்டோம்ல.
ம் ம் இதுக்கப்புறமா
மூணு முறை எடுத்தால் மூணு முறையும் நல்ல மாதிரி தான் எடுத்துருவேன். இப்போயும் எடுத்துக்கிறது அதை விட டாப் குவாலிட்டி தான். இருக்க இருக்க குவாலிட்டி அதிகமாக தான் போயிட்டுருக்கு.
இது மீண்டும் தொடருமாக்கா?
தொடரும்.
சரிங்கக்கா. அண்ணா
இங்கேருந்து வண்டி லோடு பண்ணி போகிறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் டயர்டாகிறதுலாம் இருக்கும்.
ரொம்ப லாங்கில் போகிறதால.
லாங் போகிறதுனால கொடுப்பாங்கன்னா அது போல் சென மாடு ரெடி மாடாக இருக்குது.
ம் ம்
அதனால் ஜெல்லு கொடுத்து கொண்டு போகிறது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. டிரான்ஸ்போர்ட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கே எல்லாமே ஷேர் பண்ணி ஏற்றிக்குவாங்கண்ணா. இப்போ இப்போ பாருங்கள், எல்லாமே மூணு நாலு ஊருக்காருக்கு எல்லாமே ஒரே வண்டியில் ஷேர் பண்ணி ஏற்றுவோம்.
ஷேர் பண்ணி ஏற்றிக்கலாம்.
ம். ஆனால் இதில் ஒரு பன்னெண்டு மாடு ஏற்றலாம்.
ம்
இதில் வந்து எட்டு மாடு ஏற்றிருக்கோம். ஒரு ரெண்டு மாடு மூணு மாடுன்னு சொல்லி போகிற வழியில் அப்படியே ஷேர் பண்ணி அவங்க இறக்கி விட்டு போவாங்கண்ணா. வாடகை குறையும்.
கிட்டத்தட்ட எத்தனை ஊருக்கு நான் போகுது இந்த வண்டியில் மாடு?
இதில் நாலு ஊருக்கு போகுதுங்கண்ணா. நாமக்கல், தருமபுரி, அப்புறம் காரிமங்கலம், அப்புறம் ஒசூர் போகுதுங்கண்ணா.
ம் ம் நாலு ஊருக்குமே ஒரே வண்டியில் ஏற்றுறீங்க மாடை?
ஆமாங்கண்ணா, எல்லாம் வாடகை ஷேர் பண்ணி ஏற்றிருக்கு.
ம் சொல்லுங்கண்ணா.
ம். எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.